ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி ஆறாம் திருமொழி. இது 9வது பாசுரம். வரிசிலை வாழ் முகத்து என்னை மார்த்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அரிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து புரிமுகந்தட்ட கனா கண்டேன் தோழினான். வரிசிலை வாழ் முகத்து என்னை மார்த்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அரிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து புரிமுகந்தட்ட கனா கண்டேன் தோழினான். வரி சிலை வாழ் முகத்து, வரிசிலைன்னா வில்லு, வளைந்த வில்லை போன்ற புருவத்தையும் வாழ்முகத்து பிரகாசிக்கின்ற முகத்தையும் உடைய என்னைமார், என்னுடைய அண்ணன்மார்கள். புரியுதா உங்களுக்கு? வரிசிலை வான் முகத்து என்னை மார், வில்லை போன்ற புருவம், பிரகாசிக்கின்ற முகம், இவற்றை உடைய என்னுடைய அண்ணன்மார்கள் வந்து தாம் வந்துட்டு அவன் என்ன பண்ணான், எரிமுகம் பாரித்து இந்த அக்னிகுண்டத்தில் இருக்க நெருப்பை இன்னும் கொஞ்சம் பிரகாசிக்க செய்கிறார்கள். அதில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்க்கிறார்கள், இன்னும் கொஞ்சம் சுளகுலாம் சேர்க்கிறா, சமித்தெல்லாம் சேர்த்து எரிமுகம் பாரித்து அதனை இன்னும் வளர்த்து, இந்த எரிமுகம்னா அக்னியை இன்னும் பெரிதாக வளர்க்கிறார்கள். என்னை முன்னே நிறுத்தி என்னை அந்த அக்னிகுண்டத்துக்கு முன்னாடி நிறுத்தினார்கள். அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து, அறிமுகன் நரசிம்மன் முகன் அப்படின்னு அந்த இரணியனை கொள்வதற்காக நரசிம்ம அவதாரம் எடுத்த அந்த அச்சுதன், அந்த கண்ணனுடைய கைமேல் என் கை வைத்து பொறி முகந்தட்ட கனா கண்டேன் தோழினான். பொறி முகந்து அட்ட, பொறிகளை அள்ளி அந்த அக்னிக்குள்ளே பரிமாறுறோம், சேர்க்கிறோம். பொறிமுகம் தட்ட, திரும்ப தட்டுற மாதிரியே இருக்கும் பொரிய. பொறிமுகம் தட்ட கனா கண்டேன் தோழினான். அர்த்தமாக நினைக்கிற ஒன்றும் கஷ்டம் இல்லை. இந்த அறிமுகன் அச்சுதன்னு இரண்ய கசிபுவை அழிப்பதற்காக சிங்கமாக நரசிம்மன் முகத்தோடு வந்தங்கிறத அப்படி சொல்கிறார். சிங்கமாக வந்த அச்சுதன் கண்ணன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பாசனம் படிக்கலாமா? வரிசிறை வாழ் முகத்து என்னை மார்த்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அரிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறி முகந்தட்ட கனா கண்டேன் தோழி நான். ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.